வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம இந்தியாவிலிருந்து உலக நாடுகளுக்கு அதிகமாக ஏற்றுமதி செய்யப்படும் மூன்று முக்கியமான பழங்கள் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவுல நிறைய பழங்கள் இருந்தாலும் சில பழங்கள் மட்டும்தான் உலக அளவுல மிகப்பெரிய டிமாண்ட் வைத்திருக்குது. வாங்க, அந்த டாப் த்ரீ என்னன்னு பார்க்கலாம். நம்பர் மூன்று, தேங்காய். உலக அளவுல அதிக அளவு தேங்காய் ஏற்றுமதி செய்யற நாடுகள்ல இந்தியா முன்னணியில் இருக்கு. தேங்காய், தேங்காய் எண்ணெய் மற்றும் சார்ந்த பொருட்கள் உலகம் முழுக்க நம்ம ஊர்ல இருந்து தான் போகுது. நம்பர் இரண்டு, மாம்பழம். நம்ம தேசிய பழம். உலகத்திலேயே முதன் முறையாக மாம்பழம் பயிரிடப்பட்ட நாடு இந்தியா. அதுக்கப்புறம் தான் இது உலகம் முழுக்க பிரபலமானது. நம்பர் ஒன்று, நெல்லிக்காய். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ் சங்க இலக்கியங்களில் பேசப்பட்டு வந்த ஒரு பழமை வாய்ந்த பழம். இன்னைக்கு உலகம் முழுக்க மருத்துவம் மற்றும் ஹெல்த் துறையில் இதுக்கு பெரிய மதிப்பு இருக்கு. இதிலிருந்து நமக்கு புரியுறது என்னன்னா, இந்தியா பழங்களால மட்டுமில்ல, வரலாறு மற்றும் கலாச்சாரத்தாலுமே உலகத்துக்கு ஒரு அடையாளம்.